வணக்கம் மிட்டி வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம ஆங்கில குடிப்பெயர்கள் பாகம் இரண்டை பார்க்க போறோம். நாம இன்னைக்கு முதலில் பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Weaver. Weaver என்ற சொல் நெசவாளரை குறிக்கின்றது. அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் Mike Weaver, அமெரிக்க பேஸ்பால் வீரர் Jeff Weaver, அமெரிக்க நடிகரான Dennis Weaver போன்றோர் Weaver குடிப்பெயரை கொண்டவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Cooper. Cooper என்ற சொல் கூடை முடைஞர் என்ற பொருளை தருகிறது. கூடை என்று கூறினாலும் பேரல், கேஸ்க், அதாவது பீப்பாய், மிடா போன்ற பொருட்களை செய்வோர், சீர் செய்வோர் என்ற பொருளிலேயே Cooper என்ற சொல் பொருள் தருகிறது. அமெரிக்க பிரபல யூடியூபர் Brett Cooper, புகழ்பெற்ற கற்பனை கதாபாத்திரமான Sheldon Cooper போன்றோர் புகழ்பெற்ற Cooper குடிப்பெயரை கொண்டவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Taylor. Taylor என்ற சொல் Taylor என்ற தொழில் பெயரிலிருந்தே வந்துள்ளது. Taylor என்ற சொல் தையற்காரர் என்ற தொழில் செய்பவரை குறிக்கிறது. உலக புகழ்பெற்ற நடிகையான Elizabeth Taylor, அமெரிக்க நடிகையான Jen Taylor, அமெரிக்க கிட்டாரிஸ்டான Melvin Taylor போன்றோர் புகழ்பெற்ற Taylor குடிப்பெயரை கொண்டவர். அடுத்து நாம பார்க்க போற ஆங்கில குடிப்பெயர் Fisher. இதற்கு மீனவர் என்று பொருள். அமெரிக்க நடிகையான Elsie Fisher, அமெரிக்க நடிகரான Miles Fisher போன்றோர் பிரபலமான Fisher குடிப்பெயரை கொண்டவர். இன்றைய பதிவில் நாம பார்க்க போற கடைசி ஆங்கில குடிப்பெயர் Carter. Carter என்ற சொல்லுக்கு பாறை வண்டி ஓட்டுபவர் என்று பொருள். அமெரிக்க முன்னாள் குடியரசுத் தலைவர் Jimmy Carter, அமெரிக்க கற்பனை திரைப்பட கதாபாத்திரமான John Carter, கனடா நடிகையான Sarah Carter போன்றோர் புகழ்பெற்ற Carter குடிப்பெயரை கொண்டவர் ஆவர். இன்றைய பதிவில் சில ஆங்கில குடிப்பெயர்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.